எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
திருவழிபாட்டு ஆண்டின் மிக முக்கியமான காலமான தவக்காலத்தில் இருக்கின்றோம். இந்த தவக்காலமானது நம் அனைவரையும் மனமாற்றத்திற்கு அழைக்கின்ற ஒரு காலமாக அமைகின்றது. யூதர்களுடைய ஆன்மீகத்தின் மிக முக்கியமான மூன்று தூண்களை இந்த தவக்காலம் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. ஒன்று ஜெபம், இரண்டு நோன்பு, மூன்று அன்பு செயல்கள். இதைத்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு 6வது அதிகாரம் 1 முதல் 18 உள்ள வசனங்களில் நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஜெபம், தவம், நோன்பு இந்த மூன்றும் தான் நம்முடைய ஆன்மீகத்திற்கு அடித்தளமாகவும் அமைய வேண்டும். இந்த தவக்காலத்தின் தொடக்க நாளான இன்று திருவழிபாட்டின் வழியாக தாய் திருச்சபையானது நம்முடைய நெற்றியிலே சாம்பலை அல்லது விபூதியை பூசி நாம் ஜபம், தவம், அன்பு செயல்கள் செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. நம்முடைய நெற்றிலே பூசப்படுகின்ற இந்த விபூதியானது ஒரு அருளின் சின்னமாக நாம் கருத வேண்டும். தொடக்க நூல் 3:19 நாம் வாசிக்கின்றோம், மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய். ஆம் அன்பர்களே, இதே கருத்தை தான் நம்முடைய கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி நம்பர் 1723 மிக அழகாக சொல்கின்றது. இது என்ன சொல்லுகின்றது என்றால், நமது நெற்றியின் மீது பூசப்படுகின்ற விபூதியானது நமக்கு சொல்லுகின்ற பாடம், இந்த உலகமும் அதன் மகிமையும் அழியக்கூடிய ஒன்று. எனவே நிறைவான அன்பிற்கும் எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றாகிய இறைவனை நாம் முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புனிதமான காலத்தில் இறைவன் நாம் அனைவரும் மன்னிப்பு பெறவும் மனமாற்றம் பெறவும் அழைப்பு விடுக்கின்றார். இந்த புனிதமான காலத்தில் நாமும் ஆதி திருச்சபையிலே இருந்த கிறிஸ்தவர்களைப் போல ஜெபம், தவம், நற்செயல்கள் செய்து இறைவனுடைய அன்பை ஆழமாக புரிந்து கொண்டு நாமும் அவருடைய அன்பை புரிந்து கொண்ட மக்களாக, அவருக்கு உகந்த மக்களாக வாழ இந்த தவ காலத்தில் முயற்சி செய்வோம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.